ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால்சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுறாய் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுறாய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியா வந்தோம் புகழ்ந்தேலோரும் பாவாய் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரும் பாவாய். ஆ.
இந்த மார்கழி மாதம் முழுவதிலும் திருமதி kamini Ranganathan அவர்கள் தனது கூட இருப்பவர்களோடு tiruppavai படித்து அதற்கான உரையும் அற்புதமாக வழங்கி வருகிறார். அதை நாம் கேட்டு மகிழ்வோம். இதை நமக்கு அனுப்பிய திருமதி லலிதா கணேசன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.
நப்பின்னையும் போன பாசுரத்துல இந்த தோழிகள்லாம் வந்து தனியா நப்பின்னையும் கண்ணனையும் எழுப்பினா. இப்ப நப்பின்னை என்ன பண்றா, இவா கூடயே வந்து சேர்ந்துடுறா. சேர்ந்துட்டு சொல்றா, உங்களை எப்படி கண்ணனை எழுப்பணுங்கிறத நான் சொல்லி கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றா, நீங்க கண்ணன் புகழையே பாடிந்தீங்க. போன வாட்டி என்ன சொன்னீங்க, முப்பத்து மூவர் அமரர்க்கு அவர் வந்து ஒன்னா நின்னாடி நின்னா அவரோட புகழ்ச்சியே பாடிந்தீங்க. அந்த மாதிரி பண்ணாம அவ அப்பாவோட புகழ பாடிட்டு அதுக்கப்புறம் அவர் சொன்னீங்கன்னா அவர் சந்தோஷப்படுவார். எப்படின்னா ராமருக்கு வந்து தன்னோட புகழ்ச்சியை விட சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு சொன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அந்த மாதிரி பகவானுக்கு அவ அப்பாவோட புகழை சொல்லிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. அப்ப இங்க இவ என்ன சொல்றா, ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால்சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான். இது வரைக்கும் இந்த நந்தகோபாலனோட பெருமை என்னன்னா, அவர்கிட்ட எப்படி இருக்குன்னா செல்வ செழிப்பு. எந்த மாதிரி செல்வம்? பசுக்கள் நிறைய சமிருத்தியா இருந்தா அததான் செல்வம்னு சொல்வா. அந்த நந்தகோபாலன் கிட்ட அப்பேற்பட்ட செல்வ செழிப்பு, அப்பேற்பட்ட பசுக்கள், அது எப்படி இருந்தோ பாலை அப்படியே பொழியுமா. ஏற்ற கலங்கள்னா பாத்திரங்கள், என்ன மாதிரி பாத்திரம் வச்சாலும் சின்னது பெருசு எப்படி வச்சாலும் அதெல்லாம் பொங்கி வழியிற மாதிரி அப்படி அதுங்கள்லாம் பால் சொருக்க சொருக்குமா. வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படி ஒரு பாலை சறுக்குமா. ஆற்றப்படைத்தான் எப்படின்னா ரொம்ப தான தர்மம் பண்ற குணமுடைய நந்தகோபாலன். அப்பேற்பட்ட நந்தகோபாலனுக்கு மகனே. மகனேன்னு ஏன் சொல்றா, பிள்ளைன்னு ஏன் சொல்லல? மகனேன்னு சொன்னா ஒரு அப்பாக்கு அடிபணிந்தவன் அர்த்தம். அப்பா கீழ்படி சொன்னதை கேட்கிறவன் தான் மகன். அதனால என்ன பிள்ளைன்னா கீரி பிள்ளை அணி பிள்ளை எல்லாத்தையும் தானே பிள்ளைன்னு சொல்லுவோம். அதை இது வந்து மகனேன்னு சொல்றது அதுக்காக சொல்ற. அறிவுராய், அறிவுராய்னா இந்த பாரு, நீ எதுக்கு இங்க வந்திருக்க? நீ வந்து இந்த இதுல இருந்த பர பரத்துல அந்த உன்னோட
வைகுண்டமா?
வைகுண்டத்துல இருந்த அங்கேருந்து நீ இப்ப எப்படி இறங்கி வந்து இங்க வந்து எங்களுக்காக பண்றதுக்காக தானே எங்களுக்கு சேவை சாய்க்கணும், எங்களுக்கு உறுதுணையா இருக்கணும் தானே வந்திருக்க அப்படின்னு சொல்றா. அப்ப ஊற்றமுடையாய், ஊற்றமுடையாய்னா உன்கிட்ட சும்மா உன்னை நம்பி வரவா அத்தனை பேருக்கும் நீ அப்படி அவளுக்கு கருணை பண்ணுவ. எப்படின்னா இந்த இடத்துல ஒரு உதாரணம் எப்படி சொல்றான்னா, விபீஷணன் வந்து சரணாகதிக்கு வரான். வந்த உடனே சுக்ரீவன் என்ன சொல்றான், ஐயோ இவன் அவன் அண்ணாவை திறந்துட்டு வந்தான், இவனை சேர்த்துக்க கூடாதுன்னு. இப்ப ஆஞ்சநேயர் என்ன சொல்றார், இல்ல இல்ல இவன் நல்லவன், ஏன்னா நான் பார்த்துருக்கேன் இவனை, அதனால சேர்த்துக்கோங்க. ஆனா பெருமாள் என்ன சொல்றார், அவன் நல்லவனோ கெட்டவனோ அவன் யார திறந்து வந்தானோ ஆனா எங்கிட்ட சரண்னு வந்துட்டான். அப்படி வந்ததுக்கு அப்புறம் அது ராவணனே வந்தா கூட நான் அவனை ஏத்துப்பேன், அந்த மாதிரி ஊற்றமுடையவன் நீ. அப்படி இருக்கச்சே நாங்கெல்லாம் வந்திருக்கோமே. பெரியாய், பெரியானா வேதத்துல உன்னை பத்தி எவ்வளவு பெருசா சொல்லியிருக்கு, அவ்வளவு பெரியவன், உன்னை பத்தி பாடக்கூட முடியாது, உன்னை பத்தி தெரிஞ்சுக்க கூட முடியாது அப்படின்னு இருக்கு. ஆனா நாங்கெல்லாம் உன் குணத்தை தெரிஞ்சுட்டு இருக்கோம். உலகினில் தோற்றமாய் நின்ற அந்த மாதிரி இருக்கவன் இந்த உலகத்துல அவதாரம் எடுத்து விபவாவதாரம் எடுத்து நீ வந்து எங்களுக்காக தானே ஒரு சுடர் மாதிரி நீ நிக்கறியே, துயிலழாய் எழுந்துக்கோ. மாற்றார் உனக்கு வலை தொலைந்துன் வாசற்கண். மாற்றார் யாரு? உன் உன் குட்ட போர் போட்டு உன்னோட சண்டை போட்டு அவ எல்லாத்தையும் வலி இழந்துட்டா. இனிமே எனக்கு புகலிடம் இல்ல. யார் அந்த மாதிரி பண்ணா? காக்காசுரன். அவன் கிட்ட வந்து பிரம்மாஸ்திரத்தை போட்டு அவன் எல்லா இடத்துக்கும் போனான். கடைசியில எதுவும் பலிக்கலன்னு வந்துட்டு பெருமாள் கிட்டேயே சரணம் அடைந்தான். அந்த மாதிரி வலி இழந்தவா வந்து உன்கிட்ட வந்து அடிபணிந்தா.
நாங்களும் அந்த மாதிரி வலி எழுந்தோம். ஆனா எதுக்கு வலி எழுந்தோம்? உன்னோட குணத்துக்கு, உன்னோட வாத்சல்யமா, உன் கருணைய, உன்னோட சௌலபியம், இதுக்கெல்லாம் வலி இழந்து உன்கிட்ட நாங்க வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்? உனக்கு பல்லாண்டு பாடு போற்றியாம் வந்தோம். எப்படி பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பாடினாரோ அவரோட குமாரத்தி தானே. உனக்கு புகழ் பாடுறதுக்கு உன்னடிக்கு வந்திருக்கோம். அப்படி இருக்கறச்சே நீ எங்களை ஏத்துக்க மாட்டியா, நீ எழுந்துக்க மாட்டியான்னு இந்த பாசுரத்தோட.
இப்படி எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற வகையில் பாசுரங்களை விளக்குகின்ற திருமதி காமினி ரங்கநாதனுக்கு நமது மனமார்ந்த பாராட்டுக்கள்.